வணக்கம். இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி பெரியார் ஈவேரா சாலையில் ஒரு இருபத்தி ஏழு மாடி கட்டடம் அரசு எழுப்பப் போகிறது என்று சொல்லியிருந்தேன். அதே போல அரசுடைய அடுத்த அறிக்கை, பிராட்வே பஸ் டெர்மினஸில் ஒரு அடுக்குமாடி கட்டடம் வரப்போகிறது. இந்த கட்டிடம் ஒரு நான்கு வருடத்துக்கு முன்னாடி இருபத்தி ஓரு மாடிகளுக்கு கட்டப்படும், அதோடைய செலவு வந்து எண்ணூறு கோடி என்று கூறியிருந்தார்கள். இப்பொழுது அதை குறைத்து எட்டு மாடி கட்டடமாக முந்நூறு கோடி செலவில் கட்டப்படும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இது தேவையா என்ற கேள்விக்கு பதில் தேடும் முன்னாடி இந்த பகுதிக்கு என்ன வரலாறு, பிராட்வே பஸ் நிறுத்தத்திற்கு என்ன வரலாறு, சென்னை போக்குவரத்து கழகத்துடைய வரலாறு என்ன என்ற என்பதை பார்த்த பிறகு அந்த பதில்களுக்கு வருவோம். வாங்க. ஆரம்ப காலத்தில் சென்னையில் அரசுடைய போக்குவரத்தெல்லாம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் எல்லாரும் நடந்துதான் சென்று கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு குதிரை வண்டிகள், ஜட்கா வண்டிகள், இப்படியெல்லாம் ஆன பிறகு பத்தொம்போதாவது நூற்றாண்டுடைய கடைசி காலத்தில் சென்னைக்கு ட்ராம் வந்தது. சரி, ட்ராமுடைய வரலாறு நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லையே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் எனக்கு ஒரு கோர்வையாக இன்னும் சென்னை மா சென்னை நகரத்துடைய ட்ராம் வரலாறு எனக்கு கிடைக்கவில்லை. அது வந்த உடனே அந்த கதையுடன் நான் அவசியம் வருகிறேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சென்னை ட்ராம் ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். உடனே அந்த Chennai tramways, Madras tramways corporation என்ற நிறுவனம் சுமார் முப்பது பேருந்துகளை சென்னை நகரத்தில் அமலுக்கு கொண்டு வந்தது. சென்னை டிராம் உபயோகித்து கொண்டிருந்த மக்கள் எல்லோருமே பஸ்ஸில் சென்று செல்ல ஆரம்பித்தார்கள். இந்த பஸ் சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது வருடம் வரையில் நீடித்தது. அதற்கு பிறகு மெட்ராஸ் டிராம்வேஸ் கார்ப்பரேஷன் அந்த பஸ் சேவையை நிறுத்திவிட்டு பழையபடி டிராம் சர்வீஸையே தொட தொடக்க தொடக்கிவிட்டது. இப்படியே டிராம் சர்வீசஸ் நடந்து கொண்டு வந்தது. ஆனால் சென்னை நகரம் பேருந்து சவாரி என்பது என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டது. உடனே தனியார் துறையில் பஸ் ஆபரேட்டர்ஸ் முன்வர ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக சென்னையில் பேருந்துகள் வர ஆரம்பித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம், அதாவது இந்தியா சுதந்திரம் அடையும் வருடம், சென்னையில் சுமார் இருநூறு பேருந்துகள் இருந்ததாக நமக்கு தெரிய வருகிறது. அவர்கள் எல்லோருமே பேருந்துகளை இந்த நகரத்தில் நடத்தி கொண்டு வந்தார்கள். அதே வருடம் சென்னை அரசு, அதாவது மெட்ராஸ் மாகாண அரசு, தன்னுடைய சொந்த பஸ் சேவையை தொடக்கியது. ஒரு முப்பது பஸ்ஸுகளை சென்னை நகரத்திற்கு அறிமுகம் செய்தது. இதுதான் அரசு போக்குவரத்துடைய தொடக்கம். அடுத்த வருடமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது வருடம், அரசு பஸ் பிரைவேட் பஸ் ஆபரேட்டர்ஸ்கள் எல்லாருடைய பஸ்ஸையுமே விலைக்கு வாங்கி தேசியமயமாக்கிவிட்டது, அதாவது நேஷனலைஸ் செய்துவிட்டது.
அந்த பஸ் சேவைக்கு மெட்ராஸ் கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் என்று பெயர் கொடுக்கப்பட்டது. அதுக்கு ஒரு தலைமை செயலகம் தேவைப்படுமே, அதற்கு டிரான்ஸ்போர்ட் ஹவுஸ் என்று ஒரு கட்டிடம் கட்டப்பட்டது. பேண்ட் பிராக்டிஸ் ரோடு என்கிற ஒரு சாலையில். இந்த பேண்ட் பிராக்டிஸ் ரோடு எங்கே இருந்தது, இப்பொழுது எங்கே இருக்கிறது, மெட்ராஸ் ஜிம்கானா கிளப் எங்கே இருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அதற்கு எழுத்தபுரத்தில் இருப்பது பாடிகார்டு முனீஸ்வரர் ஆலயம். அந்த பாடிகார்டு முனீஸ்வரர் ஆலயம் இருக்கும் சா சாலைக்கு இப்பொழுது என்ன பெயர்? பல்லவன் சாலை. அதுதான் ஒரு காலத்தில் பேண்ட் பிராக்டிஸ் ரோடு என்று பெயர் இருந்தது அந்த சாலைக்கு. அந்த இடத்தில் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹவுஸ் கட்டப்பட்டது. அதுதான் மெட்ராஸ் கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ், அதற்கு தலைமைச் செயலகமாக இருந்தது. அந்த காலத்தில் இந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் அரசுடைய ஒரு துறை, அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருடம் இதுவே பல்லவன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன், அதாவது ஒரு போக்குவரத்து நிறுவனமாக மாற்றப்பட்டது. அந்த காலத்தில் நகரத்தில் மொத்தம் ஆயிரம் பேருந்துகள் இருந்தன. பன்னெண்டு லட்சம் மக்கள் இந்த பேருந்துகளை உபயோகித்து கொண்டு வந்தார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. இப்பொழுது மூவாயிரம் பேருந்துகள் இருக்கின்றன. இருபத்தி ஆறு லட்சம் மக்கள் பேருந்துகளை உபயோகிக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரம் அந்த மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனுடைய வெப்சைட்டிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் பன்னெண்டு லட்சம் மக்கள் உபயோகித்து கொண்டிருந்த காலத்தில் சென்னையுடைய சென்னையுடைய பாப்புலேஷன் நீங்கள் மொத்தம் பார்த்தீர்களானால் இருபது லட்சம் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது ஒரு கோடி மக்கள் இந்த நகரத்தில் இருக்கிறார்கள். அதில் இருபத்தி ஆறு லட்சம் மக்கள் தான் பேருந்துகளில் செல்கிறார்கள் என்றால் நமக்கு நம்ப முடியவில்லை. ஆனால் அதுதான் இப்பொழுது இருக்கும் நிலைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்திலிருந்து அரசுடைய போக்குவரத்து ஆரம்பித்த பிறகு ஒரு பஸ் ஸ்டாண்ட் என்பதே கிடையாது. இப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஏதாவது ஒரு பஸ் நிறுத்தத்தில் போய் பார்த்தீர்களானால் பெஞ்ச் இருக்கும், மக்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள், மேலே வெயிலிருந்து பாதுகாப்பாக ஒரு தகர ஷீட்டாவது இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் ஒரு கம்பம், அந்த கம்பத்துக்கு மேலே ரவுண்டாக ஒரு தகடு, அந்த தகடத்தில் தகடில் ஒரு பஸ்ஸுடைய வரைபடம், அதுதான் பஸ் ஸ்டாப். அந்த இடத்தில் மக்கள் போய் நிற்பார்கள், பேருந்துகள் வரும், அதில் ஏறிக்கொண்டு செல்வார்கள். இப்படி தான் இருந்தது அந்த காலத்தில். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சென்னை நகரத்தில் மிக நெரிசலாக, அதாவது வர்த்தக நிறுவனங்கள் எல்லாம் இருந்த பகுதி, அதே போல் ஹைகோர்ட் இப்பொழுதும் இருக்கும் பகுதி பார்த்தீர்களானால் ஜார்ஜ் டவுன், அதாவது சென்னை ஒன், அந்த இடத்தில் பிராட்வே என்கிற பகுதியின் முனையில் பஸ் எல்லாம் நிறுத்த ஆரம்பிக்கப்பட்டன.
நீங்கள் சென்னை நகரின் வரலாறில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மக்கள் வசதிகள் எல்லாம் திட்டமிட்டு வளரவே வளராது, தானாகவே வளர்ந்துவிடும். அதற்கு பிறகு அரசாங்கம் மெல்ல மெல்ல அதில் உள்ளே நுழைந்து அதற்கு பிறகு என்னெல்லாம் வசதிகள் செய்யலாம் என்ற ஒரு முடிவுக்கு வரும். அதே போல தான் இன்ஃபார்மலாக, அதாவது தற்செயலாக பேருந்துகள் எல்லாம் ஒரு இடத்தில் ஆரம்பித்து விட்டன. அதே இடம் பிராட்வே, அதனால் அது பிராட்வே பஸ் டெர்மினஸாக மாறிவிட்டது. நகரத்தின் உள்புறத்தில் செல்லும் பேருந்துகள் எல்லாம் இந்த இடத்தில் நிற்க ஆரம்பித்தன. நாட்டுப்புறத்திற்கு செல்லும், அதாவது மொஃபிசில் பஸ் டெர்மினஸ், அதாவது மதுரை, திருச்சி, திருநெல்வேலி இந்த பகுதிக்கெல்லாம் செல்லும் பேருந்துகள் எங்கே நின்ற நின்றன என்று பார்த்தோமானால் ஹைகோர்ட்டின் பின்புறத்தில் எஸ்பிளனேட் அப்படி என்கிற பகுதியில் பஸ் எல்லாம் நிறுத்தப்பட்டன. அந்த இடத்தில் ஒரு பூங்கா இருந்தது. ராஜா அண்ணாமலை மன்றத்திற்கு எதிர்ப்புறத்தில் ஒரு பூங்கா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருடம் திருவாங்கூர் சமஸ்தானம், அதாவது திருவனந்தபுரம் அரசு, எந்த ஜாதி தடையும் இல்லாமல் மக்கள் கோவில் உள்ளே செல்லலாம் என்ற ஒரு அறிக்கை விட்டதனால் அப்பொழுது இருந்த திருவனந்தபுர மகாராஜா சித்திர திருநாள் பலராம வர்மா அவர்களுக்காக சென்னையில் ஒரு சிலை எழுப்பப்பட்டது. அந்த சிலை இருந்த பூங்காக்கு டிராவங்கூர் மகாராஜாஸ் பார்க் என்ற பெயர். இந்த பார்க்குக்கு வெளியே இந்த நாட்டுப்புறத்திற்கு செல்லும் பேருந்துகள் எல்லாம் நிற்க ஆரம்பித்தன. அந்த இடத்திற்கு எஸ்பிளனேட் பஸ் டெர்மினஸ் என்ற பெயர் வந்தது. இதற்கு நடுவே சென்னை மாநகராட்சியில் ஒரே விவாதம், மக்களுக்கு பஸ் நிறுத்தும் இடத்திலெல்லாம் அமருவதற்கு ஏதாவது ஒரு வசதி செய்ய வேண்டும் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருடம் சென்னை மாநகராட்சி இனிமேலிருந்து எந்த இடத்திலெல்லாம் பேருந்துகள் நிற்கின்றனவோ அந்த இடத்தில் பஸ் வசதி அமரும் வசதிகள் செய்யப்படும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தது. அதற்கு பிறகு பஸ் ஷெல்டர் எல்லாம் கட்டப்பட ஆரம்பித்தன. இந்த பிராட்வே பஸ் நிறுத்தம் ஒரு பெரிய விவாதத்துக்கு வந்தது. அந்த இடத்தில் ஜன நெரிசல் மிக அதிகமாக இருந்ததாகவும் ஏராளமான கடைகள் இருந்ததாகவும் எல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. இப்பொழுதும் அப்படியே தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருடம் சென்னை மாநகராட்சி மேயரான திரு வேலூர் நாராயணன் அவர்கள், அவர்தான் முதல் முதலில் சிங்கார சென்னை என்ற பதத்தை உபயோகித்தார். அவர் கூறினார், அந்த இடத்தில் பேருந்துகளுக்கு மேலே, அதாவது பிராட்வே இருக்கும் இடத்தில் பேருந்துகளுக்கு மேலே கடைகள் தான் இருக்கின்றன, அந்த இடத்தில் எப்பொழுதுமே பழைய சாப்பாடு வாடை, குப்பை வாடை தான் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அப்பொழுதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருடத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வரையில் சென்னை மாநகராட்சியில் விவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே வந்தன. கடைசியில் அந்த பிராட்வேயில் ஒரு பேருந்து நிலையம் கட்ட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு அப்பொழுது உருவாக்கப்பட்ட எம்எம்டிஏ, அதாவது மெட்ராஸ் மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, இப்பொழுது நாம் அதை சிஎம்டிஏ என்று கூறுகிறோம், அவர்கள் அந்த இடத்தை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தில் ஒரு பஸ் டெர்மினஸை கட்டினார்கள். அதுதான் Broadway bus terminus.
அந்த Broadway bus terminus நாளடைவில் அதற்கு விரிவாக்கம் தேவைப்பட்ட உடனே அதற்கு பின்புறத்தில் இருந்த மெட்ராஸ் யுனைடெட் கிரிக்கெட் கிளப் என்கிற ஒரு சமூகத்திலிருந்து அது அதோடைய நிலங்களெல்லாம் எடுத்து கொள்ளப்பட்டு அந்த இடத்தில் அந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் விரிவாக்கம் அடைந்தது. ஆனாலும் ஜன நெரிசல் கூட்டம் எல்லாம் அப்படியே தான் இருந்தது, அது மாறவே இல்லை. அந்த எஸ்பிளனேடில் இருந்த அந்த நாட்டுப்புற பஸ் சர்வீஸ், அதாவது மொஃபிசில் பஸ் ஸ்டாண்ட், ஒரு காலத்தில் அந்த திருவனந்தபுர மகாராஜாவுடைய பூங்காவையே முழுங்கிவிட்டது. அந்த இடத்தில் அது ஒரு பெரிய பஸ் டெர்மினஸாக வந்து அந்த மகாராஜாவோட சிலை மட்டும் அனாதையாக அந்த இடத்தில் இருந்து பிறகு அவரும் அந்த இடத்திலிருந்து மாற்றப்பட்டு இப்பொழுது அடையாறில் அனந்த பத்மநாப சுவாமி கோவில் ஓரத்தில் இப்பொழுது அந்த சிலை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது வருடம் இந்த பல்லவன் போக்குவரத்து கழகம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. வட சென்னைக்கு பல்லவன் போக்குவரத்து கழகமும் அதே போல தென் சென்னைக்கு டாக்டர் அம்பேத்கர் போக்குவரத்து கழகமும் உருவாக்கப்பட்டது. இது இரண்டுமே மறுபடியும் இரண்டாயிரத்தி ஓராவது ஆண்டு ஒன்றாக இணைக்கப்பட்டு மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன், அதாவது மாநகர போக்குவரத்து கழகம் என்ற ஒரு புது பெயரில் செயல்பட ஆரம்பித்தது. இந்த போக்குவரத்து கழகத்துடைய தலைமைச் செயலகம் டிரான்ஸ்போர்ட் ஹவுஸ் என்று நான் கூறினேன் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருடம் பல்லவன் போக்குவரத்து கழகம் வந்த உடனே அந்த கட்டிடத்திற்கு பல்லவன் ஹவுஸ் என்று பெயர் மாற்றப்பட்டது. அதே போல அது இருந்த பேண்ட் பிராக்டிஸ் சாலைக்கு பல்லவன் சாலை என்றும் பெயர் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதும் அதே பெயர்தான் இருக்கிறது. இப்படியெல்லாம் வளர்ந்தது நம் சென்னையின் bus terminus, Broadway bus terminus. அடிக்கடி அரசிலிருந்து ஏதாவது ஒரு அறிக்கை புதுசாக வந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்தில் ஒரு மல்டி லெவல் பார்க்கிங் லாட் கட்ட வேண்டும், அந்த இடத்தை மாடர்னைஸ் செய்ய வேண்டும் என்றெல்லாம். ஆனால் ஒன்றுமே முடிவுக்கு வந்ததாக தெரியவே இல்லை. ஆனால் இப்பொழுது அந்த இடத்தில் சுமார் முந்நூறு கோடி செலவில் அடுக்குமாடி கட்டடம் கட்டப்படுவதாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது சென்னை மாநகராட்சி. அதை கட்டும் பொழுது அந்த இடத்தில் இருக்கும் பிராட்வே பஸ் நிறுத்தம் தீவுத்திடலுக்கு மாற்றப்படும் என்றும் கூறுகிறது. இந்த பிராட்வே பஸ் டெர்மினஸுக்கு அருகே ஒரு கட்டிடம், அதற்கு குறளகம் என்று பெயர். இந்த குறளகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழ்நாடு அரசுடைய காதி மற்றும் கிராம தொழில் நிறுவனத்துடைய தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருடம் திருமதி சவுந்தரம் ராமச்சந்திரன் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருடம் பொங்கல் தினத்தன்று அறிஞர் அண்ணாதுரை அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கட்டிடம். மிக அழகான அரசால் கட்டப்பட்ட ஒரு மிக அழகான ஐந்து மாடி கட்டடம். அந்த காலத்தில் எழுபது லட்சம் செலவில் கட்டப்பட்டது. அந்த கட்டடத்தையும் இடிக்கப் போவதாக அரசாங்கம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. கட்டிடம் எழுப்பப்படலாம், பார்க்கிங் லாட்டாக வர வளரலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் இந்த நெரிசலான இடத்தில் இப்படி ஒரு கட்டிடம், எட்டு மாடி கட்டடமாக இருந்தாலும் சரி, அது தேவையா என்ற கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. சரி, நீங்கள் இப்படி ஒரு பிற்போக்குவாதியாக இருக்கிறீர்களே, டெவலப்மெண்ட் என்றாலே அடுக்குமாடி கட்டடம் கட்ட வேண்டும் என்று அல்லவா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஏற்கனவே இந்த பகுதியில் பல அடுக்குமாடி கட்டடங்கள் எல்லாம் இருக்கின்றனவே, உதாரணத்துக்கு டெலிஃபோன் ஹவுஸ் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் கட்டடம் இருக்கிறதே, அதற்கு என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்கலாம். ஆனால் அந்த கட்டடங்கள் எல்லாம் இருப்பதனாலே இந்த பகுதி ஏற்கனவே ஒரு நெரிசலான பகுதியாக மாறிவிட்டது. இதே இடத்தில் இன்னொரு அடுக்குமாடி கட்டடமா? அதற்கு பிறகு இப்பொழுதெல்லாம் குளோபல் வார்மிங் என்று கூறிக்கொண்டே வருகிறோம். அதாவது பகல் வேளையில் வெப்பநிலை மிகவும் அதிகமாக ஆகிக்கொண்டே வருகிறது என்று. இதற்கு அர்பன் ஐலண்ட் எஃபெக்ட் தான் காரணம் என்று கூறுகிறார்கள். அதாவது மாநகரங்களில்தான் இந்த அளவுக்கு வெப்பநிலை அதிகமாக ஆகிறது என்று கூறுகிறார்கள். இதற்கு காரணமே அடுக்குமாடி கட்டடங்கள், அதில் செயல்படும் ஏர் கண்டிஷனர்ஸ், இதெல்லாம் தான். அடுக்குமாடி கட்டிடம் தடைப்பட்டு விட்டதால் வளர்ச்சி தடைப்படாது. வரும் தலைமுறைகளுக்கு எந்த மாதிரி நகரத்தை நாம் விட்டு செல்கிறோம் என்பதுதான் கேள்வி. அதில் சுற்றுச்சூழலுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இந்த மாதிரி அடுக்குமாடி கட்டடங்கள் எல்லாம் சுற்றுச்சூழலை பாதிக்கும் கட்டடங்களே. அரசாங்கம் இதை பற்றி யோஜனை செய்த பிறகு ஒரு நல்ல முடிவுக்கு வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். இதே போல வர வாரங்களில் சென்னையின் வரலாற்றை பற்றி மற்றும் சில எபிசோடுகளுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம்.